அவங்க எங்க இருக்காங்கன்னு தகவல் சொல்ல மாட்டேங்காங்க சார். எப்படியாவது கண்டுபிடிச்சு கொடுங்க சார்.
நீங்க இந்த இதை எப்படியாவது வெளியே வரைக்கும் கொண்டு போங்க சார்.
தமிழ்நாடு தமிழ்நாடு அரசு எப்படியாவது எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுக்கணும் சார்.
நீங்க உங்களை நம்பி தான் சார் நாங்கள் வச்சு கொடுத்தோம்.
படிக்கிற பிள்ளைகளுக்கு சார் எங்களால் வேலை பார்க்க முடியாது சார். படிக்க வைக்கணும் சார்.
ஒரு வேலையும் முடியாது சார்.
நீங்கள் தான் சார் காப்பாற்றி
அதனால எனக்கு சார்
இருங்க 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 இருங்க.
கொடுக்கணும்.
சரி,
அதுக்குள்ள போன் அடிச்சு தீவிரவாதி கடத்திட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டாங்க சார்.
என்ன
நாங்க நல்லா படிப்போம் சார், மூணு பேருமே நல்ல மார்க்கு சார். ஆனா எங்க அப்பா தான், எங்க அப்பா இல்லைன்னா எங்க அம்மா உழைக்க மாட்டாங்க. நாங்க எப்படி சார் காப்பாற்றணும்? நீங்க என்னதாவது செஞ்சு எங்க அப்பாவை கூட்டு வாங்க சார். எங்கனிக்குள்ள இல்லை வேற நாடுங்காங்க, தீவிரவாதிங்காங்க, அடிச்சிருவாங்கங்காங்க. உங்கள்கிட்டலாம் சொன்னா அடிப்பாங்க, துன்புறுத்துவாங்கன்னு சொல்லி எங்க அம்மாவை பயங்காட்டினாங்க. அதனாலதான் நாங்க அஞ்சு நாளா வந்து புகார் கொடுக்கல. இன்னைக்கு அதனாலதான் சார் வந்து புகார் கொடுத்தோம். எங்களுக்கு என்ன நடக்குன்னு தெரியணும் சார். ப்ளீஸ் சார், என்ன நடக்குன்னு உங்க நம்பி நாங்க வந்து என்ன நடக்கு, எங்க அப்பா எப்படி இருக்காங்க, சாப்பாடு கொடுக்காங்களா கொடுக்கலையா, எங்களுக்காக கஷ்டப்பட்டு இருக்காங்க.
உன் பேருமா?
இல்ல, இங்கிருந்து ஒப்பந்த பணிக்கு உங்களை கூட்டு போனாங்களா? அவங்க வேற எதுவும் உங்கள்கிட்ட பேசுறாங்களா?
அவங்ககிட்ட பேசிருக்கோம் சார். அவங்க பாதுகாப்பா தான் இருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா எங்களுக்கு என்ன உத்தரவாதம் சார்? பாதுகாப்பா இருக்கேன்னு சொல்றாங்க. எங்களுக்கு என்ன உத்தரவாதம்? நாங்க பார்க்கலையா, நாங்க பேசலையா?
உங்க பேரு உங்க பேரு உங்க பேர் உங்க பேர் உங்க பேர் இங்கிட்டு வைங்க, நான் இங்கிட்டு வைங்க.
ஏழு நாள் ஆயிட்டு. நந்தினி சார்.
ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. என்ன இல்ல என்ன நடந்துச்சு சொல்லுங்க மேடம்.
புதன்கிழமை நைட்டு சரி, எப்படியாவது காப்பாற்றி கொடுங்க சார்.
நீங்க யா இல்ல யார் பாதிக்கப்பட்டிருக்க? நீங்க உங்க கணவரா என்னன்னு ஆ பேரை
இவங்க இந்த வீட்டுக்காரர் தான்.
பொண்ணுத்துறை சார், எங்கள் வீட்டுக்கார் பேர் பொண்ணுத்துறை.
சொல்லுங்க.
நான் பொண்ணுத்துறை ஒய்ஃப்.
ம்
வெளிநாட்டுக்கு வேலைக்கு போனாங்க சார்.
சொல்லுங்க. நீங்க என்ன நடந்துச்சு சொல்லுங்க மேடம்.
என் நான் என்னது புதன்கிழமை நைட்டு வேலைக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டு இருந்திருக்காங்க. அப்படின்னு சொல்ல வந்து இந்திய இந்தியாவில் உள்ள அஞ்சு பேரை வந்து தீவிரவாதிகள் வந்து மூணு பேர் வந்து பைக்கில்
எவ்வளோ ரெண்டு கிலோ வராது, தள்ளி பிடிக்கணும். அது ஒன்று கொஞ்சம்
இடம் தான் வச்சிருக்காரு.
வந்து கடத்திட்டு போயிட்டாங்க.
தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா க அந்த களப்பவட்டி கிராமத்தில் வசித்து வருகிறேன். என் வீட்டுக்கார் வந்து குடும்ப கஷ்ட காரணமாக அமெரிக்கா இந்த ஆப்பிரிக்காவுக்கு மாலின்னு ஒரு நாட்டுக்கு வேலைக்கு போயிருந்தாங்க. அங்கே போன இடத்துல வந்து வேலை முடிஞ்சு வீட்டில் தூங்கிக்கிட்டு இருக்கையில் கதவை தட்டி துப்பாக்கி முனையில் வந்து அஞ்சு பேரை கடத்திட்டு போயிட்டாங்க. என் வீட்டுக்காரோட சேர்ந்து மொத்தம் அஞ்சு பேர். நாங்கள் வந்து இப்போ இந்த கலெக்டர்கிட்ட வந்து மனு கொடுக்கறதுக்காக வந்திருந்தோம். காலையில் வந்து எம்எல்ஏ சார் வந்து எங்கள் வீட்டில் வந்து நேராக வந்து பார்த்துட்டு போனாங்க, பார்த்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க மூலியமாக தான் நாங்கள் வந்து இந்த கலெக்டர் ஆஃபீஸ்க்கு வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துட்டு இப்போ வந்து சார்கிட்ட நேராக பார்த்து பேசிட்டு வந்துருவோம்ட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து சார்கிட்ட கலெக்டர் சார்கிட்ட கொடுத்துருக்கோம். எல்லாருமே அதுக்கு ஒத்துழைச்சாங்க. கண்டிப்பாக நாங்கள் மீட்டு கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுத்துருக்காங்க. அஞ்சு பேருமே அவங்க மீட்டு பத்திரமா கொண்டு வரணும். கனிமொழி அக்காவும் தெரியப்படுத்தியிருக்கோம். அவங்களும் நாங்கள் எங்களால் முடிஞ்ச முயற்சியெல்லாம் நாங்கள் பண்ணுதம்மா, கண்டிப்பாக நாங்கள் பண்ணி கொடுக்கணும்னு அவங்களும் சொல்லியிருக்காங்க. எல்லாருமே எல்லா சா சார்புலையுமே எல்லாருமே எங்களுக்கு வந்து ஒத்துழைச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி.
சரிங்க.
எந்த ஊரை சேர்ந்தவங்க? எத்தனை எத்தனாம் தேதி போனாங்க?
போன மார்ச் மாதம் போனாங்க.
ஆ, எந்த ஊர்?
எட்டு மாதம்.
எந்த ஊர்?
களப்பப்பட்டி.
ஆ சரி. உங்கள் ஊரை சேர்ந்தவங்க எத்தனை பேர்? அந்த ரெண்டு பேர் எத்தனை பேர்?
களப்பப்பட்டியில ஒன்று, நாரங்கணத்துல ஒருத்தங்க, பிறகு அந்த கொடியங்குளத்துல ஒருத்தங்க, ரெண்டு பேர் வந்து தென்காசி மாவட்டம்.
பஞ்சாயத்தை சேர்ந்த கொடியங்குளம் மேட்டூரில் எங்களுடைய மாமா வந்து புதியவன் அவர்கள் மார்ச் பதிமூணாம் தேதி இங்கேருந்து என்னடான்னா மேற்கு ஆப்பிரிக்காவில் இருக்கிற மாலிங்கிற ஒரு நாட்டுக்கு வந்து ஒர்க்குக்காக போயிருக்காங்க. அவங்கள வந்து கொடியங்குளம் ஒப்பந்தக்காரரான மாரியப்பங்க அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு அந்த ஊரில் சேர்ந்த ஒரு ஏழு பேரை கூட்டு போயிருக்காங்க. திடீர்னு ஒரு ஆறாம் தேதி என்னடான்னா இந்த மாதம் என்னடான்னா கடத்தப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. ஏழாம் தேதி தான் எங்களுக்கு வந்து மாலை ஒரு எட்டு மணி அளவில் வந்து தகவல் கொடுத்தாங்க, இந்த மாதிரி உங்கள் புதியவன் வந்து கடத்தப்பட்டாங்க. அதுக்கு தேவையான தகவல் இன்னைய வரைக்கும் எந்த ஒரு தகவலும் வரல. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட அவங்கள கான்டாக்ட் பண்ணோம். அப்போ கூட அவங்க உயிரோடு இருக்கிறாங்க. ஆனால் மற்றபடி எங்கே இருக்காங்க என்னங்கிறத வந்து ஒரு தகவலும் தெரியலை. அதனால் இன்றைக்கி வந்து நாங்கள் வந்து நேற்று சட்டமன்ற உறுப்பினர் ஓட்டப்பிடார சட்டமன்ற உறுப்பினர் சண்முகம் அவர்கள்ட்ட ஒரு மனு கொடுத்துட்டு இன்றைக்கி நம்மளுடைய மாவட்ட ஆட்சியாளர்களை வந்து சந்தித்து அவங்கள்ட்டையும் நாங்கள் கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தமிழக அரசு மற்றும் நம்மளுடைய மத்திய அரசு எங்களுக்கு எங்களையும் எங்களை சார்ந்திருக்கிற எங்கள் குடும்பத்திலையும் எங்கள் ஊருக்கு வந்து மொத்தம் மூணு பொட்டை பிள்ளை இருக்காங்க. எங்கள் மாமா அவங்களுக்கு அவங்கள குடும்ப சூழ்நிலை காரணமாக தான் அங்கே வேலைக்கு போயிருக்காங்க. அதனால் சீக்கிரமாக அவங்க எங்களை மீட்டு தரும்படி என்றனா நாங்கள் மாவட்ட ஆட்சியர்கிட்ட மொத்த குடும்பமும் சேர்ந்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக நிச்சயமாக நம்ம தமிழக அரசும் மத்திய அரசும் எங்களுக்கு உறுதுணையாக இருக்குங்கிற நம்பிக்கையில் நாங்கள் இன்றைக்கி வந்து மனு கொடுத்துட்டு கிளம்புறோம். ஆ.
சரிண்ணா, ஓகே.
உன் பேர் என்ன?
உள்ள.